தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் அபத்தி எட்டு வினை செயல்வகை குரல் எண் அறநூற்றி எழுபத்தி இரண்டு தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் காலந்தாழ்த்தி செய்ய வேண்டியதை காலங்கடந்தே செய்ய வேண்டும் ஆனால் காலத்தே செய்ய வேண்டியதை காலங்கடத்தாமல் செய்து முடிக்க வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு காரியத்தை உடனே செயல்படுத்துதல் அதற்கான நேரம் வரும்பொழுது செய்யக்கூடியவை என பிரித்து பார்த்து செயல்பட வேண்டும் அப்படி செய்வதே சிறப்பு நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்